அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை கெடுப்பது ஒழி. பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை செய்யாதே. இந்த பொருளை உணர்த்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். அரண்யபுரம் என்னும் ஒரு சிறிய நகரில் சேகர் என்ற அரசு ஊழியர் வாழ்ந்தார். அவர் மிகவும் நேர்மையான உழைப்பாளி. அவரது குடும்ப வாழ்க்கை மிக எளிமையாக இருந்தது. சேகரின் மகன் கவின் பள்ளியில் படித்தான். ஒரு நாள் கவின் கேட்டான், அப்பா, எனக்கு ஒரு மிதிவண்டி வாங்கித் தர முடியுமா? என் நண்பன் சோமுவிடம் இருக்கிறது. சேகர் சிரித்தபடி சொன்னார், மகனே, இன்னும் சில மாதம் பொறுத்துக்கொள். இப்போ பணம் போதாது. அதை கேட்ட பின் கவின் வருந்தி தன் தந்தையிடம் 2 நாட்களாக பேசாமல் இருந்தான். அடுத்த நாள் பள்ளிக்கு சென்று திரும்பும் வழியில் தனது நண்பன் சோமுவின் தந்தை பைரவர் கைது செய்யப்பட்டார். கவின் அதிர்ச்சியுடன் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, பைரவர் ஐயா ஏன் கைது செய்யப்பட்டார்? அப்போது சேகர் சொன்னார், மகனே, நேற்று மிதிவண்டி வாங்கித் தர முடியவில்லை என்று சொன்னதால் நீ வருத்தமடைந்தாய். ஆனால் பைரவரும் அவரது குடும்பமும் ஆடம்பரமாக வாழ்ந்ததை பார்க்கிறாயா? அது எல்லாம் பைரவர் லஞ்சம் மூலமாக பெற்ற பணமாகும். நான் அவரிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன், பிறருக்கு கேடு செய்வதை ஒழி என்று. ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. அதனால் லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பைரவர் லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். பிறருக்கு கேடு செய்யும் வழியில் வரும் பணம் நிம்மதியை தராது. நேர்மையே நம்மை உயர்த்தும். அந்த கணத்தில் கவின் புரிந்து கொண்டான், என் தந்தை நேர்மையானவர். எந்த சூழ்நிலையிலும் தவறான செயல்களில் ஈடுபடாதவர். அவரை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை செய்யாதே. நன்மை செய்வது நம் குணத்தை உயர்த்தும், கெட்டது செய்வது நம்மை தாழ்த்தும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.